நமச்சிவாய. தானத்தில் சிறந்தது எந்த தானம் என்று பலரும் என்னிடம் கேட்பார்கள். எந்த பொருளை தானமாக கொடுத்தாலும் அந்த பொருளை பெற்றுக்கொள்பவர் அதை பயன்படுத்த முடியும் என்று சொன்னால் நல்ல தானம்தான். ஆனால் மிகச்சிறந்த தானம் என்பது என்ன என்பதை பார்ப்போம். வள்ளலார் வாழ்ந்த காலம் நம் பாரத தேசம் அந்நியர் ஆட்சியில் அடிமைப்பட்டு கிடந்த காலம். சாமானியர்கள் வாழ்வது கூட பிரச்சனையாக இருந்தது. நமக்கு சுதந்திரமும் இல்லை. 19ஆம் நூற்றாண்டில் மட்டும் இந்தியா முழுவதும் 9 மாபெரும் பஞ்சங்கள் தோன்றின. உண்ண உணவில்லை. மக்கள் கூட்டம் கூட்டமாக செத்து மடிந்தனர். இவற்றையெல்லாம் அவதானித்து வந்த வள்ளலாரின் ஆன்மீக மனம் மிகவும் வருந்தியது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வருந்தும் வள்ளல் பிரான் மக்கள் பசிப்பினி கொண்டு சாவதை பொறுப்பாரா என்ன? உண்ண உணவின்றி மக்கள் சாவதை அனுமதிக்கும் ஆட்சியை கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக என்று பாடியவர். தன் போதனைகளில் பசிப்பிணி போக்குவதை முதன்மையாக்கினார். அதையே பேரறமாகவும் உபதேசிக்கத் தொடங்கினார். நாடு முழுமையும் ஆட்டிப்படைக்கும் பசி அரக்கன்தான் வாழும் தமிழ்நிலத்திலும் கால் பதிப்பானோ என்று அஞ்சினார். அதுவே அவரது ஆன்மீக வாழ்வின் பாதையை புதிதாக மாற்றியது. பசி தவிர்ப்பதே முக்கியம், அன்னதானமே பிரதானம், பழங்கஞ்சியானாலும் வழங்குவது நன்று என்று திருவருட்பா 873 கூறுகிறார். அதை தன் உபதேசமாகவே மாற்றினார். போகுமிடமெல்லாம் அன்னதானத்தின் மகிமையை எடுத்துரைத்தார். அதன் ஒரு பகுதியாக வடலூரில் மக்களின் பசிப்பிணி தீர்க்க அன்னதான கூடத்தை உருவாக்கினார். பலரின் உதவியோடு அந்த அன்னதான கூடத்தை நடத்தி வந்தார். பசி என்று வந்தவர்களுக்கு உணவிட்டு அனுப்பினார். ஆனால் அதிலும் பல சோதனைகள் வந்தன. ஒருமுறை சமையலுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் பற்றாக்குறையானது. அடியவர் கவலையோடு வள்ளல் பெருமானிடம் அதை கூறினர். வள்ளலார் கவலையோடு கேட்டுக்கொண்டு தன் அறைக்குள் சென்று சிறிது நேரம் தியானம் செய்தார். பின்பு வெளியே வந்து நாளை வேண்டிய பொருட்கள் வந்துவிடும் என்று உறுதியாக சொன்னார்.
அடியவர்களுக்கு குழப்பம், யார் வருவார்கள், எப்படி பொருட்கள் வரும் என்று நம்பிக்கையின்றி காத்திருந்தனர். ஆனால் மறுநாள் சித்தி வளாகம் தேடி வேண்டிய உணவுப் பொருட்கள் வந்து சேர்ந்தன. ஒரு நல்ல உள்ளம் அவற்றை கொண்டு வந்து கொடுத்தது என்று வள்ளல் பிரான் அந்த அடுப்பை ஏற்றினாரோ அன்றிலிருந்து இன்று வரை அந்த அடுப்பு அணையாமல் எரிந்து வருவோரின் அனைவரின் பசியையும் போக்கி வருகிறது. வள்ளலார் சுவாமிகள் 1874ஆம் ஆண்டு ஜனவரி 30ஆம் தேதி தைப்பூச திருவிழா அன்று ஜோதியில் கலந்தார். இந்த நன்னாளில் அனைவரும் வள்ளல் பிரானின் திருவடிகளை போற்றி திருவருட்பா பாராயணம் செய்து நலம் பெறுவோம் என்று நம்புவோம். அன்னதானம்தான் ஒரு பசிக்கின்ற ஒருவனுக்கு உணவளித்தால் போதும் போதும் என்று மனநிறைவோடு அவன் செல்கிறான். ஆகவே தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்பதை உணர்ந்து யாராவது ஒருவருக்கு தினமும் நாம் உண்ண உணவளித்து வருவோமாக. ஓம் நமச்சிவாய்.